சுந்தரா டிராவல்ஸில் வர மாப்பிள்ளை கேரக்டர் தான் Stalin. நல்லா பவுடர் போட்டு இங்கே ஒரு திருஷ்டி போட்டை வச்சு கொண்டு வந்து முன்னாடி வந்து பொம்மை மாதிரி நிறுத்திடுறாங்க நம்ம முன்னாடி. ஓரணியில் திருடர்கள் அப்படின்றது தான் அது சரியான பதமாக இருக்கும். ஏன்னா இந்த திருடர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து விட்டார்கள். அவன் சாதனையே இதானே. அவன் பஜ்ஜி கடையில் புகுந்து பாக்ஸிங் போடுறது, பிரியாணி கடையில் புகுந்து தகராறு பண்ணுறது, இதானே திமுக காரனுடைய சாதனையே. இவர்கள் வந்து வீடு வீடாக வந்து ஓரணியில், அப்புறம் உங்களுடன் Stalin, ஏன் எங்களோட இல்லாமல் இப்போ இவ்வளோ வருஷமா எங்கே இருந்த, யாரோட இருந்த, கடைசி 8 மாதம் தான் எங்களோட இருப்பியா? இது உன்னுடைய கடமை. நீ 4.5 ஆண்டுகளாக இது செய்திருக்க வேண்டிய கடமை. செய்யாம கடைசி 6 மாதம் வந்து நான் உங்களுடன் Stalin, ஓரணியில் தமிழகம், இன்னும் பயாஸ்கோப்பை காட்டுறியா எங்கள்கிட்ட? இதை போக்குவரத்து தொழிலாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இவங்களுடைய ஊதியம், ஊதிய உயர்வு வேற என்ன, நல்லா லேகியம் விற்கிறவன் மாதிரி ஒரு ஜமக்காலத்தை விரிச்சுக்கிட்டே உங்களுக்கு தேவையானது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னையா இல்லையா? நீ சொன்னிய செஞ்சியா செஞ்சியா? கேட் கதவு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கிட்னி திருட்டு திமுக அப்படின்னு ரெண்டும் ஒன்று தான், நடு சென்டர் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இது.
அவர் பேர் கூட திராவிட ஆனந்தன்
ஆமாம், நல்ல பேர், பொருத்தமான பேர் தானே.
இருக்கு.
கிட்னியெல்லாம் திருடி முடிச்சிருங்க சரியா, எல்லாம் முடிச்சதுக்கு யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். இப்போ இத்தனை நாளாக என்ன கேட்டுக்கிட்டு இருந்தேன்?
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு கொள்கையை வந்து முதல்வர் Stalin எடுத்திருக்காரு. அதுல 1 கோடி உறுப்பினர் சேர்த்துட்டதாகவும், இப்ப அடுத்த 30 நாள்ல வந்து 2.5 கோடி வந்து டார்கெட் சொல்லியிருக்காரு மாவட்ட செயலாளர்கள்ல. ஆனா இப்ப வந்து மதுரை அமர்வு நீதிமன்றம் வந்து ஓரணியில் சேர்க்கை நடத்துங்க, ஆனா ஓடிபிலாம் வாங்காதீங்க, தரவுகள் லீக் ஆகுது, ஆதார் சேமிக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க
ஓரணியில் திருடர்கள் அப்படின்றது தான் அது சரியான பதமாக இருக்கும். ஏன்னா இந்த திருடர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து விட்டார்கள். திமுக காரன் நம்ம வீட்டுக்கு வருவான்னா யாராவது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு விடுவீங்களா சார்?
சார்?
திமுக காரன் வருமா?
அவங்க உரிமையா ஓட்டு கதவை, வீட்டு கதவை தட்டி ஓட்டு கேட்கறேன்னு சொல்றாங்க.
தட்டி தான் வருவான், தட்டி தான் வருவான்.
அவங்க சாதனைகள்லாம் சொல்றேன்னு சொல்றாங்க.
அவன் சாதனையே இதானே. அவன் பஜ்ஜி கடையில் புகுந்து பாக்ஸிங் போடுறது, பிரியாணி கடையில் புகுந்து தகராறு பண்ணுறது, இதானே திமுக காரனுடைய சாதனையே. எங்கள் வீட்டில் விட மாட்டேன் சார். உங்கள் வீட்டில் எப்படின்னு எனக்கு தெரியாது. எங்கள் வீட்டில் நான் விட மாட்டேன். திமுக காரன் வரான்னா தெருப்பக்கமே விட மாட்டேன் சரியா? அந்த முன்னாடி இந்த படம்லாம் பார்த்துருக்கீங்களா? சத்யராஜ் படம் முன்னாடி பழைய காலத்தில் இந்த 80களில் வந்து ரஜினிகாந்த் படம்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த குதிரையில் திருடங்கள்லாம் வருவாங்க, ஊரில் எல்லா கதவும் சாத்திப்பாங்க, வீடெல்லாம் எல்லா கதவும். அந்த மாதிரி தான் இவங்க சரியா? திமுக வரானாலே நமக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் வந்து வீடு வீடாக வந்து ஓரணியில், அப்புறம் உங்களுடன் Stalin, ஏன் எங்களோட இல்லாமல் இப்போ இவ்வளோ வருஷமாக எங்கே இருந்த, யாரோட இருந்த, கடைசி 8 மாதம் தான் எங்களோட இருப்பியா?
இல்லை சார், கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் போவேன்னா அதுக்கேற்ற கேம்பெயின் நடத்துறாங்க. அங்கே மக்களே குறைகளை தீர்க்கலாம், தன்னோட மனுக்களை கொடுக்கலாம்.
அது ஏற்கனவே கடந்த ஏங்க இது கடந்த ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அப்பொழுதே இது கொண்டு வரப்பட்ட திட்டங்க இது. நீ என்ன இப்போ கொண்டு வந்து இது முலாம் பூசிக்கிட்டு இருக்க? இது உன்னுடைய கடமை. நீ 4.5 ஆண்டுகளாக இது செய்திருக்க வேண்டிய கடமை. செய்யாமல் கடைசி 6 மாதம் வந்து நான் உங்களுடன் Stalin, ஓரணியில் தமிழகம், இன்னும் பயாஸ்கோப்பை காட்டுறியா எங்கள்கிட்ட? இதில் எப்படி 1 கோடி பேரை சேர்ப்ப? வரவன் போனவன் தோணவன் தொத்தி எல்லாத்தையும் சேர்த்துருவ உன் கட்சியில். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவன் டொனால்டு ட்ரம்ப்பை சேர்த்து வச்சுருக்கான். அதில் ஆளாளுக்கு என்னென்ன பேர் கிடைக்குதோ அதெல்லாம் போட வேண்டியது தான், சேர்க்க வேண்டியது தான்.
அதுல புதிய உறுப்பினர்கள் 37.8 லட்சம் சொல்றாரு.
அதுதாங்க ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை மாதிரி தான் இது. இப்போ நிறைய கட்சிகள் ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கைன்னு வச்சுருக்காங்க.
ஆமா.
எல்லா கட்சியும் ஆல்மோஸ்ட் வச்சுருக்காங்க. பாஜக இதில் வந்து பேர் போனது இதில் online Missed call அப்படின்ட்டு.
Missed call, missed call.
மிஸ்டு காலில் உறுப்பினராக சேர்ந்துட முடியுமா? ஒரு உறுப்பினர் சேர்க்கை என்பது என்ன தெரியுமா? ஒரு உறுப்பினரை நீங்கள் அதிமுகவில் நான் சொல்கிறேன் வழக்கம் என்னன்னு, நீங்கள் உறுப்பினராக சேர வேண்டும் என்றால் 10 பேர் உங்களுக்கு பரிந்துரை செய்யணும்.
ஆமா.
10 பேருடைய கையெழுத்து நீங்கள் வாங்கிட்டு தான் நீங்கள் உறுப்பினராக போய் நீங்கள் உறுப்பினர் அட்டையை வாங்க முடியும். சரியா? இது எதுக்காக அந்த வழக்கம் வச்சிருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே உனக்கு ஈடுபாடு இருக்கா
பெயரளவு சேர்றாங்களா?
அந்த கட்சியின் மீது, அந்த கட்சியுடைய கோட்பாடுகள் மீது, அந்த கட்சி எதற்காக நிற்கிறதோ அந்த சித்தாந்தம், கொள்கை, இதெல்லாம் மீது உனக்கு வந்து உண்மையிலேயே உனக்கு அந்த ஈடுபாடு இருக்குது அப்படின்னா நீ அந்த கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம். சரியா? ஒரு கட்சிக்கு வாக்களிப்பது என்பது வேற, ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிப்பது என்பது வேற, ஒரு கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்வது என்பது வேற. இப்போ ஒரு வாக்களிக்கிறவங்களாம் கட்சி உறுப்பினராக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆதரவு தெரிவிப்பவங்களாம் கட்சி உறுப்பினராக்கணும்னு அவசியம் கிடையாது. வீடு வீடாக வந்து திமுக சேரு, திமுக சேரு அப்படின்னு டிக்கெட் அடிச்சுட்டு போகிறதுக்கு அப்புறம் எதுக்கு நீ கட்சி கோட்பாடு இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்க? முதல்ல உன் பிள்ளைக்கே தெரியாது கோட்பாடுன்னா என்னன்னு, உன் பையனுக்கே தெரியாது. உதவாக்கிற இருக்கான உதவாநிதி, அவனுக்கே தெரியாது உங்கள் கட்சி என்ன, உங்கள் கட்சி கோட்பாடு என்ன.
சார், அடுத்த துணை முதல்வர், அடுத்த முதல்வர் வேட்பாளர் கூட வரலாம்.
இருந்துட்டு போட்டான், அதுக்கு என்ன பண்ணுறது? ராபரி தேவி கூட தான் முதலமைச்சராக இருந்திருக்கு. அதெல்லாம் Stalin ஏ முதலமைச்சராக்கும் போது உதவாநிதி இருக்கக்கூடாது, யார் வேணாலும் இருக்கலாம், அது மேட்டர் கிடையாது. என்னுடைய கேள்வி, திமுகவுடைய கோட்பாடுகள் என்ன, சித்தாந்தம் என்ன? இப்போ இருக்கிற திமுகவுடைய கோட்பாடுகள் சித்தாந்தம் நான் பேசலை. அது திருட்டையே குலத்தொழிலாக மாற்றி வைத்திருக்கின்ற கோட்பாடு சித்தாந்தம், அதை பற்றி நான் பேசலை. நான் திமுக அண்ணா அவர்கள் உருவாக்கிய பொழுது என்ன கோட்பாடு இருந்தது, என்ன சித்தாந்தம் இருந்தது, இது எத்தனை பேருக்கு தெரியும்? திமுகல இன்னைக்கு பல ஆண்டுகளாக பயணிக்கிறவனுக்கே தெரியாது. நீ அப்படியே 10 நிமிஷத்துல போய் அப்படியே உறுப்பினராக சேர்த்து திமுக கொண்டு வந்து அப்படியே ஐக்கியமாக்கிடுவியா? பைத்தியமா நீ? வாக்கு சேகரிக்க போ, வாக்கு போடணும்னு சொல்லு, ஓட்டு போடணும்னு சொல்லு. கட்சியில உறுப்பினர்ன்றதுக்கு ஒரு மகத்துவம் இல்லையா? அப்ப திமுக உறுப்பினராக இருக்கான் பாருங்க. ஒரு அடிப்படை உறுப்பினர் அட்டையை வச்சுக்கிட்டு எனக்கு கருணாநிதி காலத்துல எனக்கு கொடுத்த உறுப்பினர் அட்டைன்னு பெருமையா வச்சு பிரேம் போட்டு வச்சிருக்கான் பாருங்க. அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை? இத்தனை ஆண்டுகளாக கருணாநிதியை உள்வாங்கி கொண்டு, கருணாநிதி பேசுவதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு நிறைய திமுக உறுப்பினர் அட்டை வச்சிருப்பான். கருணாநிதியோட டயலாக் அப்படியே பேசுவான். அப்போ அவனுக்கு எவ்வளவு இந்த அளவுக்கு அவனுக்கு அந்த உணர்வு இருந்திருக்கு. அப்படி உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடிய உறுப்பினருக்கும் இந்த மாதிரி நீ போய் 5 நிமிஷத்துல போய் உறுப்பினர் அப்படின்னு வாங்கிட்டு வரையே, இதுக்கும் என்ன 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 நீங்க என்னதையும் ஒன்றா பொருத்தி பார்க்குறீங்களா? இதை விட ஒரு திமுக தொண்டனை யாரும் அவமானப்படுத்த முடியாது. அசிங்கம் இது. ஒரு திமுகவில் கருணாநிதியுடைய பேச்சுக்கு என்று உறுப்பினரானவன் எத்தனை பேர் இருப்பான்? கருணாநிதியுடைய பொதுக்கூட்டங்கள் ஒவ்வொன்றுத்தையும் நான் தவறாமல் பார்ப்பேன் என்று சொல்லக்கூடியவன் எத்தனை பேர் இருப்பான்? அவனும் அந்த ஈடுபாட்டுக்கும் அது அது கருணாநிதி கும்பல், திமுக கும்பல், ஒரு கொள்ளை கும்பல், ஒரு பிக் பாக்கெட்லேருந்து சீரியல் ரேபிஸ்ட் வரைக்கும் எல்லாம் இருப்பான்றதெல்லாம் வேற விஷயம். ஆனால் அதுலேயும் ஒரு ஈடுபாடு காட்டுறான்ல, அந்த ஈடுபாடே இல்லாத 5 நிமிஷத்துல போய் உறுப்பினர் சேர்க்கை கொண்டு வந்து இவனும் உறுப்பினர் அவனும் உறுப்பினர்னா அந்த உறுப்பினருக்கு என்ன மரியாதை? ஒரு சிங்கிள் டீ வாங்கி குடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு தெரு தெருவா போய் கூவுறானே, அவனுக்கும் இதுக்கு என்ன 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 இது வித்தியாசம் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது. உன் கட்சியை அசிங்கப்படுத்துகிறாய். உன்னுடைய கட்சியில உறுப்பினராக, உண்மையான உறுப்பினராக, உணர்வுமிக்க உறுப்பினராக இருப்பவர்களையும் நீ அசிங்கப்படுத்துற. இதுதான் இதிலிருந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடியது.
சார், 50 வருடமாக அந்த சென்னை மாநகர போக்குவரத்து துறை வந்து இப்ப தனியாருக்கு விடப்பட்டதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 10 புதிய தனியார் பேருந்துகள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருந்தப்போ வந்து தனியார் மயங்களை கடுமையா இருந்த திமுக அரசு இப்ப இது கொண்டு வந்தது என்ன நினைக்கிறீங்க சார்?
வேற வழி இல்லை. கஜானா காலி, வேற என்ன பண்ணுவீங்க? கஜானா காலி.
இல்ல
என்ன பஞ்சர் போட்டுறான்ல, இந்த பஞ்சர் ஓட்டுறதுக்கு கூட சுரண்டி திங்குறான் அவன்.
யோசனை தானே.
சிவசங்கரனா அதான் அவன் தடி தண்டவரன் இருக்கான் பாருங்க, அவன் பஞ்சர் ஓட்டுறாங்கல்ல, அதை விட அதில் கூட கொள்ளையடிச்சு முழுங்குறான். இவனையெல்லாம் வச்சு, இவனையெல்லாம் அமைச்சராக வச்சா எங்கே அந்த உருப்பிடும்? அது ஏற்கனவே இப்படி தான் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. 2006 2011 கே நேருன்னு அவன் ஒரு திருட்டு பையன். அவன் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட போக்குவரத்து கழகத்தை கொடுத்தாங்க. போக்குவரத்து கழகத்தை அவன்கிட்ட கொடுத்தா அவன் பார்த்தீங்கன்னா அவனுடைய குடும்பத்தினரை வைத்து, அப்போ ராமஜெயம்லாம் உயிரோட இருந்தான்னு நினைக்கிறேன், அவனை வச்சுன்னு அவன் தம்பி அவனை வச்சு இப்போ செத்து போட்டானே அவன், அவனை வச்சுன்னு இவங்க பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, தனியார் பஸ்ஸு, மினி பஸ், அதை விட்டு சம பணம். போக்குவரத்து கழகத்தை திவால் நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. 2011 எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, பசுமையான நினைவு இருக்குது. 2011 முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர், புதிய ஆட்சி அமைந்து முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் 3 துறைகள் திவால் நிலைக்கு சென்று விட்டன அப்படின்னு செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்பொழுது முதலமைச்சராக இருந்தவர், அவர் அப்பொழுது அறிவிக்கிறார். ஒன்று வந்து போக்குவரத்து துறை, இன்னொன்று மின்சாரத்துறை, இன்னொன்று வந்து ஆவின் பால்வளத்துறை. இந்த 3 திவால் நிலைக்கு போய்விட்டது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. அப்படித்தான் அவங்க கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இப்போ இதே போக்குவரத்து கழகத்தை மீண்டும் அதே நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். இந்த அழகுல நீ எதிர்கட்சி தலைவரை பார்த்து சுந்தரா டிராவல்ஸ்ன்ற. நான் சொல்றேன், சுந்தரா டிராவல்ஸ்ல வர மாப்பிள்ளை கேரக்டர் தான் Stalin. நல்லா பவுடர் போட்டு இங்கே ஒரு திருஷ்டி போட்டை வச்சு கொண்டு வந்து முன்னாடி வந்து பொம்மை மாதிரி நிறுத்திடுறாங்க நம்ம முன்னாடி. ஒரு வீல் கயண்டு ஓடுது. ஒரு இதில் அந்த அம்மா வந்து படி வழியாக இறங்குவாங்க கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அம்மா உட்கார்ந்த இடத்துல அப்படியே இறங்குது. பார்த்தீங்களான்னு தெரியல எனக்கு. பஸ்ஸு போகுது முன்னாடி, இப்படி தான் உன் பஸ் இருக்குது, கூரை பிச்சுன்னு போகுது. நேற்றுக்கு பார்த்தேன் ஒரு காணொலி பார்த்தேன், அவன் டிரைவரும் கண்டக்டரும் அடிச்சுக்கிறானுங்க செருப்பில். இவன் அவனை அடிக்கிறான் செருப்பால், அவன் இவனை அடிக்கிறான் செருப்பால், ரெண்டு பேரும் கோட்டைக்கு போய் அடிக்கிறா செருப்பால். அப்படி தான் இருக்குது. இதை போக்குவரத்து தொழிலாளர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இவங்களுடைய ஊதியம், ஊதிய உயர்வு வேற என்ன, நல்லா லேகியம் வைக்கிறவன் மாதிரி ஒரு ஜமக்காலத்தை விரிச்சுக்கிட்டே உங்களுக்கு தேவையானது கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னையா இல்லையா? நீ சொன்னியே, செஞ்சியா? இப்படி அந்த துறையே நாசம் பண்ணி வச்சிருக்க. அப்புறம் எங்கேருந்து நீங்கள் வந்து ரொம்ப எதுவுமே நடக்க தமிழகத்துக்கு ரொம்ப புதுசாக வந்து இப்போ தான் வந்தீங்களா நீங்கள்? தமிழ்நாட்டுக்குள்ள வரீங்களா நீங்கள்? தெரியாத மாதிரி கேட்குறீங்க. பஸ்ஸில் ஏறி பயணிங்க சார், எதுக்கு பூசிட்டாங்க லிப்ஸ்டிக் மாதிரி ஒன்று பூசிக்கிட்டு பெண்களுக்கு எல்லாம் இலவசம் அப்படின்ட்டு.
எத்தனை பேரை ஏற்றுறாங்க இதில்? அதில் வர்றவங்களெல்லாம் பார்த்து ஓசின்னு வேறு. யார் அவன் நின்றுக்கு நான் 5 படுத்துக்கு நான் 10ன்னு நானே அவன் ஒரு பொறுக்கி விழுப்புரத்துலேருந்து யார் பொன்முடி, அவன் ஓசி ஓசிங்கிறான்.
இல்லை அந்த பஸ்ஸையெல்லாம் Stalin பஸ் தான் சொல்கிறாங்கன்னு மக்கள் பெருமையாக சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், நானும் அதான் சொல்கிறேன். Stalin பஸ் தான், காயலாங்கடைக்கு தான் போடணும். Stalin பஸ் தான் அது. Stalin மொகர மாதிரி தான் இருக்குது இந்த பஸ். போய் பாருங்கள், டெர்மினஸ் எப்படி இருக்கு போய் பாருங்கள்.
இல்லை சார், நீங்கள் சொன்ன போக்குவரத்து துறை அமைச்சர் உடனடியாக நிறைய இன்ஸ்பெக்ஷன்லாம் போகிறாரு, நிறைய பஸ் டிரைவர்ஸை சந்திக்கிறாரு, மக்களோட பேருந்தில் பயணம் பண்ணுறாரு. அவரோட செயல்பாடு கொஞ்சம் திருப்திகரமாக இல்லைங்கிறீங்களா?
சரி, அப்புறம் ஏன் கழண்டு ஓடுது? வீல் ஏன் கழண்டு ஓடுது?
அதுவும்
கிளாம்பாக்கத்துக்கு போக சொல்லுங்கள். நான் என்ன சொல்கிறேன், ஒரு சனிக்கிழமையாக பார்த்து நல்ல முகூர்த்த நேரமாக பார்த்து இந்த கிளாம்பாக்கத்துக்கு போக சொல்லுங்கள்.
இல்லை, அங்கேயும் மக்கள் போராட்டம் சம்டைம்ஸ் ஃபெஸ்டிவல் டேஸ்லாம் வந்து பஸ்ஸு தட்டுப்பாடு இருக்குன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் ரொம்ப நீங்கள் ஃபெஸ்டிவல் டைம்லாம் விட்டுருங்க சார். சனிக்கிழமை போங்க. சனிக்கிழமை நீங்கள் கிளாம்பாக்கத்துக்கு கிளம்பி போக சொல்லுங்கள். அவனை அந்த வளர்ந்து அந்த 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 இருக்கானே தலித்தாண்டவராயன் இருக்கானே சிவசங்கர், அவனை போக சொல்லுங்கள், போய் நிற்க சொல்லுங்கள். இவங்க லட்சணம் என்னன்னு தெரியும்.
சார், ரீசெண்டாக வந்து மா சுப்பிரமணியன் ஒரு அறிக்கை விட்டிருந்தாரு, வந்து நாமக்கல்ல கிட்னி திருட்டு நிறையா நடந்துச்சு, யாராக இருந்தாலும் கைது பண்ணுவோம், விசாரணைக்கு உட்படுத்துவோம்னு சொல்கிறாங்க. அது இப்போ வந்து நிறைய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு.
கிட்னியெல்லாம் திருடி முடிச்சிருங்க, சரியா? எல்லாம் முடிச்சதுக்கு யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். இப்போ இத்தனை நாளாக என்ன கேட்டுக்கிட்டு இருந்தேன்?
அதில் வந்து திமுக நிர்வாகி ஒருத்தர் உட்பட்டிருக்கான்னு சொல்கிறாங்க.
இல்லை ஒன்றும் என்ன ஆச்சரியம் என்ன இருக்குது? இதில் என்ன ஆச்சரியம் இருக்குது? கேட் கதவு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் கிட்னி திருட்டு திமுக அப்படின்னு ரெண்டும் ஒன்று தான். நடு சென்டர் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இது.
அவர் பேர் கூட திராவிட ஆனந்தன்.
ஆமாம், நல்ல பேர், பொருத்தமான பேர் தானே, பொருத்தமான பேர் தானே. இதெல்லாம் செஞ்சால் தானேங்க அவன் அடுத்து ஒரு மாவட்ட செயலாளர் வர வேண்டாமா, அவன் அடுத்து ஒரு எம்எல்ஏவாக வேண்டாமா, அவன் அடுத்து ஒரு அமைச்சராக வேண்டாமா? இதுக்கான அடிப்படை தகுதிகளை அவன் வளர்த்துக்கிறான். இல்லை என்ன தப்பு இருக்குது? இதெல்லாம் அடிப்படை தகுதிங்க. கிட்னி உருவணும்.
சார், கட்சிக்காரங்க யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு கட்சியை பொறுப்பேற்குமா
கட்சிக்காரங்க யாரோலாம் இல்லை, கட்சிக்காரன் முழு எல்லாருமே இதான் பண்ணுறாங்க. யாரோ ஒருத்தன் உத்தமனா இருக்கலாங்க, 1-2 பேர், அதுவே ரொம்ப கஷ்டம் அந்த கட்சியில். நான் தான் சொல்கிறேனே, திமுக என்றால் பிக் பாக்கெட்டிலிருந்து சீரியல் ரிப்பீஸ்ட் வரைக்கும் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சரணாலயம். அங்கே உத்தமனை தேடி பிடிக்கிறது தான் கஷ்டம்.
சார்? ஆனால் கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறாங்க சார், 200 தொகுதி கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு இவ்வளோ உரிமையாகவும் பெருமையாகவும் உறுதியாகவும் சொல்கிறாங்களே
அந்த 200ன்றதை மட்டும் எங்கே போனாலும் அந்த 200ன்றதை மட்டும் அவனுக்கு விடவே மாட்டானுங்க, சரியா?
சார். 200 எண்ணிக்கை அளவில் நீங்கள் வேற ஒரு மீனிங்ல சொல்கிறீங்க
இந்த 200ன்றதை மட்டும் அவங்க விடவே மாட்டாங்க, சரியா? நீ சொல்லிக்கப்பா, நீ 200ன்னு சொல்லு, 230ன்னு சொல்லு, 234ன்னு சொல்லு, என்ன பக்கத்தில் இருக்க கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா இதெல்லாம் சேர்த்து ஒரு 400 கூட சொல்லு, யாரும் வேண்டாம்னது.
சார். கிட்டத்தட்ட கொடுத்த 545 தேர்தல் வாக்குறுதியில் 95% மேற்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றினு சொல்கிறாங்களே
நீ அந்த மிதப்பிலேயே இருன்ற. நான் 95ன்னு ஒருத்தன் சொல்கிறான், அவன் இருக்கான் பாருங்க, அவன் காற்றுல திருடினானே யார் ஸ்பெக்ட்ரம் ராஜா, அவன் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான் 99.5% அது ஏன்டா அந்த 0.5% விட்டேன்னு எனக்கு புரியல, சரியா அப்படின்வான். என்ன மக்கள்கிட்ட போய் கேளுங்க, ஒரு ஒரு தொகுதி வாரியாக போய் கேளுங்க, ஒரு ஒரு தொகுதி வாரியாக இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்னென்ன அப்படின்றத கேளுங்க, இதெல்லாம் நிறைவேற்றினார்களா அப்படின்னு கேளுங்க. நீட்டு அப்படின்றத விட்டுருங்க, சரியா? இது நமக்கு பேசி பேசி அழுத்து போயாச்சு. மாணவர்களுக்கான கல்வி கடன் ரத்து என்னாச்சு?
பெட்ரோல் விலையை நாங்கள் குறைத்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னது என்னாச்சு? கேஸ் விலையை குறைத்து கொடுப்போம் அப்படின்னு சொன்னது என்னாச்சு? சட்டமன்றத்தை நாங்கள் ஒரு ஆண்டுக்கு 100 நாட்கள் நடத்துவோம் என்று சொன்னது என்னாச்சு? 100 நாள் வேலை திட்டம் என்பதனை 150 நாளாக உயர்த்தி கொடுப்போம் அப்படின்னு சொன்னது என்னாச்சு? நீ 150 நாள் விட்டுருப்பா, இங்கே 30-40 நாளைக்கு தான் வேலையை கொடுக்குறாங்க. அந்த 30-40 நாளைக்கும் தொகையை கொடுக்கறது கிடையாது. இப்படி ஏகப்பட்ட வாக்குறுதிகள்.
இப்போ பகுதி நேர ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க சார். தேர்தல் வாக்குறுதி 181ல வந்து பணி நிரந்தரம் கண்டிப்பாக பண்ணுவோம்னு சொல்றாங்க.
எதுக்கு போராடுறாங்க? நீ கொடுத்த வாக்குறுதி தானே. இந்த மாதிரி ஒரு ஒரு துறைக்கும் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இவங்க வந்து கொடுத்த வாக்குறுதிகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அள்ளி வீசியாச்சு வரத்துக்கு, ஆட்சிக்கு வரத்துக்கு. சரியா? இப்போ வந்துட்டு எதையுமே செய்யலை. ஆனால் கூசாமல் 95% நாங்கள் செய்து விட்டோம்னு ஒருத்தன் சொல்கிறான், ஒருத்தன் 80% செய்து விட்டேன்றான், ஒருத்தன் 99%, 99.5 நக்கல் பண்ணுறான் நம்மளை. நமக்கு தான் ரோஷம் வரணும் இதெல்லாம் பார்த்து.
இல்லை, ஒரு படி போய் அமைச்சர் அவர்கள் தமிழ் கடவுள் வந்து முருகனா இருந்தாலும் நமக்கெல்லாம் தமிழ் கடவுள் கருணாநிதி தான் சொல்றாரு.
சொல்லிக்க, நீ போய் சூடங்காமி, யார் வேண்டாம்னது? கருணாநிதி சமாதியில் போய் நீ சூடங்காமி, யார் வேண்டாம்னது? இல்லை குழி தோண்டி பக்கத்தில் படுத்துக்க, நீ எங்கள் பிரச்சனை இல்லையே. உனக்கு கருணாநிதி கடவுளாக இருக்கலாம், எங்களுக்கு அப்படி அவசியம் இல்லையே. எங்களுக்கு இத்து போன கருணாநிதி தானே. திருட்டு பயிரை நீ கும்பிடு, நாங்கள் ஏன் கும்பிடணும்?
இல்லை சார், அவரை பற்றி விமர்சனம் இல்லை சார், அவர்கிட்ட பற்றி விமர்சனம் இருந்தாலும் நவீன தமிழ்நாட்டுக்கும் உள்ள கல்விக்கும் பொருளாதாரத்துக்கும் நிறைய ஒரு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு சார்.
கலவின்னு வேணால் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன்.
சார் கல்வின்னு சொல்கிறேன்
கல்வின்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன். கலவின்னு சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். என்ன நவீன, இதுக்கு முன்னாடி நவீனமயமாகலையா தமிழ்நாடு? கருணாநிதி வந்ததுக்கப்புறம் தான் நம்மளாம் கல்வி கற்றுக்கிட்டோமா? அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன, நம்மளாம் காட்டுவாசிகளை அலைஞ்சிட்டு இருந்தோமா?
சார். இல்லை சார், ஐடி இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணது அவர் தான். சிப்காட் தொழிற்சாலை நிறைய கொண்டு வந்திருக்காரு
ஏங்க நீங்கள் முதலமைச்சராக இருக்கும்பொழுது நீங்கள் வந்து அந்த கொள்கை வரைவின் அடிப்படையில் நீங்கள் கொண்டு வரீங்க. அதை விட அதிகமாக ஆண்டதுக்கு அதிமுக அவங்க நிறைய கொண்டு வந்திருக்காங்க. சரியா? உன்னுடைய அரசோடைய சாதனைன்னு நீ சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு, நாங்கள் நம்ம எல்லாருமே உட்காந்து பேசுவோம். இதெல்லாம் உன்னுடைய சாதனை, என்னென்ன வகையில் சாதனை. சதுப்பு நிலத்தெல்லாம் கொண்டு போய் சைபர் பார்க்கை கட்டிவிட்டு மதுரையில் உன் புள்ள அழகிரி தயா சைபர் பார்க்குன்னு ஒன்று கட்டி வச்சுருந்துருக்கான். இதான் நடந்திருக்கு. வேற என்ன நடந்தது?
சார். இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.